ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் என்ன? ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு மேற்கொள்ளும் போது சகலவித தோஷங்களும் நீங்கும். ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு மேற்கொள்வது, ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்வது திருமண வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகளை நீக்கும். ஆகஸ்ட் 11ஆம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு, கருடாழ்வார் வழிபாடு செய்வது சிறப்பான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக ராகு கேது திசை நடக்கிறவங்களுக்கு அல்லது புத்தி நடக்கிறவங்களுக்கு இந்த வழிபாடு கூடுதல் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். 16ஆம் தேதி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு. அன்றைய தினம் அன்னை மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்ளும் போது சகலவித ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். ஆகஸ்ட் 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி. அன்றைய தினம் புத்திரபாக்கியம் இல்லாதவங்க பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது, கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்ளும் போது அந்த புத்திர பாக்கிய தோஷங்கள் நீங்கி நிவர்த்தி பெறலாம். கடன் பிரச்சனையில் இருக்கீங்க அல்லது நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கீங்க அல்ல எதிரிங்க தொல்லை இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கீங்க அப்படின்னா கோகுலாஷ்டமி வழிபாடு சிறப்பை தரும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்களை சொல்லியிருக்கேன். இந்த விசேஷ தினங்களில் நான் சொல்லப்பட்ட தெய்வ வழிபாடுகளை செய்யும் போது வாழ்க்கையில் சகல வித ஐஸ்வர்யங்களும் பெருகும். சரி, எப்படி இருக்க போகுது கன்னி ராசிக்கு? ராசிநாதன் 12ல் இருக்காங்க, கூட பாக்கியாதிபதி இருக்காங்க. அப்போ அலைச்சல் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும், இடமாற்றங்கள் ஏற்படும், தேவையற்ற செலவுகள் ஏற்படும், மனசில் ஆல்ரெடி குழப்பங்கள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். ஒரு சில பேருக்கு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் கூட ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, தந்தையால் லாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அரசாங்க அனுகூலம் உண்டு அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். சரி, அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. ரெண்டாம் இடத்துக்கு அந்த பாவத்துக்கு 11ல் இருக்காங்க. அப்போ குடும்பத்தாரால் நன்மைகள் ஏற்படும், உங்கள் குடும்பத்தோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக இருக்கும். வெளியூர் பயணங்களால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஆறாம் இடத்ததிபதி வக்ர நிலையில் இருக்காங்க. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்கு வந்து கொஞ்சம் வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் மன அழுத்தமும் இருக்கும். தந்தை வழி உறவினர்களால் மனக்கசப்புகள் ஏற்படும். தாய் வழி உறவினர்களாலும் மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் கிரியேட் ஆகும் ஒரு 3 மாதத்துக்கு. சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா தொழிலில் வந்து பார்த்திங்கனாக்கா புதிய முதலீடுகள் தேவைப்படும். தேவையற்ற விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ். மொத்தத்தில் இந்த மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அலைச்சலும் விரயமும் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் தான். பட் அதெல்லாம் சமாளிக்க சக்தியும் ஆற்றலும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உங்களோட நண்பர்களாலையும் உங்களோட மனைவினாலையும் ஒரு சில மனக்கசப்புகள் ஏற்படலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். பட் அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணி சமாளிச்சிருவீங்க அப்படிங்கிறது தான் சுச்சுவேஷன்ஸ். அப்போ சமுதாயத்தோடு பழகும் போதும் வீட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் உங்களோட கவனம் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 3 நாட்கள் வருது. 25, 26, 27 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. அன்றைய தினம் வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி.